தமிழக அரசியல் களம் முழுவதுமாக 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. ஆளும் திமுக தரப்பு சட்டமன்ற தொகுதி வாரியாக பொறுப்பாளர் அமைத்து வேலைகளை பார்க்க தொடங்கிவிட்டது. திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளும் தொகுதி பங்கீடு வரை பேச துவங்கிவிட்டார்கள். அரசியலில் புது என்ட்ரி கொடுத்திருக்கும் விஜயும் டிசம்பர் மாதம் கள அரசியலில் இறங்க உள்ளார். இதற்கிடையே தற்போது பாஜக தான் எதிர்க்கட்சியாக செயல்பட்டு வருகிறது. பாஜக மாநில தலைவர் annamalai தலைமையில் ஆளும் திமுக செய்யும் ஊழல்களை எதிர்த்து போராட்டங்களை நடத்தி வருகிறது. தினம்தோறும் பாஜகவினரும் கைது செய்யப்பட்டும் வருகிறார்கள். இந்த நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தலை குறிவைத்து காய்களை நகர்த்த தொடங்கியிருக்கிறது பாஜக தலைமை. இன்றைய சூழலில் திமுக மீது அதீத வெறுப்பில் இருக்கிறார்கள் தமிழக மக்கள். இதை சரியாக பயன்படுத்தி தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை கண்டிப்பாக அமைத்தாக வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்களா? பாஜக மாநில தலைவர் annamalai அவர்களின் தலைமையின் கீழ் தமிழக பாஜக ஆட்சியை பிடிக்கும். நேற்று வரை மத்திய அரசை ஒன்றிய அரசு என கூறி வந்த தமிழக முதல்வர் ஸ்டாலின் மத்திய அரசு என கூற ஆரம்பித்து விட்டார். அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி உள்துறை அமைச்சர் amitshahவை சந்தித்த பிறகு ரூட் மாறி சட்டமன்றத்தில் மத்திய அரசு என்று கூற ஆரம்பித்து விட்டார். பாஜக அதிமுக கூட்டணி விவகாரம் தமிழக அரசியலில் குறிப்பாக தற்போதே திமுகவில் அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. இதே நிலைமைதான் ஆந்திராவில் சந்திரபாபு நாயுடுவை பாஜக கூட்டணிக்காக கதறவிட்டு கடைசி நேரத்தில்தான் பிஜேபி கூட்டணியை அறிவித்தது. 2024 மார்ச் மாதத்தில் பிஜேபி தெலுங்கு தேசத்துடன் கூட்டணியை அறிவித்த அடுத்த நிமிடமே ஆந்திராவில் மீண்டும் YSR Congress ஆட்சி, ஜெகன்மோகன் ரெட்டிதான் முதல்வர் என்றிருந்த நிலைமை மாற ஆரம்பித்து 2024 தேர்தலில் ஜெகன்மோகன் ரெட்டியை படுதோல்வி அடைய வைத்து எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாமல் செய்தது. தமிழக அரசியலிலும் கிட்டத்தட்ட ஆந்திர அரசியல் மாதிரியே இருக்கிறது. பிஜேபியுடன் வம்பு இழுத்து கூட்டணியை விட்டு வெளியேறிய அதிமுக மீண்டும் பிஜேபியுடன் கூட்டணி அமைக்க தயாராகிவிட்டது. பாஜக அதிமுக கூட்டணி அமையாது, அதனால் மீண்டும் திமுக ஆட்சிதான், அடுத்த முதல்வரும் நான் தான் என்று ஸ்டாலின் கனவில் இருந்தார். அதற்காகவே ஊடகங்களை கொம்பு சீவி விட்டு ஸ்வீட் பாக்ஸுகளை கொண்டு அள்ளி வீசி வந்தது திமுக. மேலும் தமிழகத்தில் நடக்கும் அட்டூழியங்களை பேசாமல் பாஜக அதிமுக கூட்டணி குறித்த விவாதங்கள் தான் அதிகமாக இருந்தது. அதிமுக பாஜகவின் இடையே யுத்த போர் என்ற ரீதியில் திமுக உருவகப்படுத்தியது. ஆனால் அந்த போரிலும் பாஜகவே வெற்றி பெற்றது. திமுகவின் திட்டங்கள் எல்லாம் தற்போது பொய்த்து போய்க் கொண்டிருக்கிறது. குறிப்பாக Annamalaiயின் விஸ்வரூப வளர்ச்சி திமுகவின் தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. மேலும் வரும் தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் கூட்டணிக்கு வந்தால் பாஜக கூட்டணி அரசில் பங்கேற்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. தமிழகத்தின் திமுகவின் ஃபைல்களை எடுத்துக்கொண்டுதான் delhiக்கு விரைந்திருக்கிறார் annamalai.
மேலும் பாஜகவின் வளர்ச்சி குறித்தும் ஃபைல்களை கொண்டு சென்றிருப்பதால் மீண்டும் அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.